T20 world கப்லாம் வின் பண்ணி நம்ம Indian Cricket Team நல்ல நிலைமையில தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, கம்பீர் ஹெட் கோச்சா வந்ததுதான் வந்தாரு. அதுல இருந்து தொடர் தோல்விகளை தான் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படிதாங்க கம்பீரோட கோச்சை வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப கம்பீர் ஹெட் கோச் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பங்களாதேஷ் கூட மட்டும் தாங்க மேட்சை வந்து வின் பண்ணிருக்கோம். மத்தபடி எல்லா சீரீஸ்லயும் தொடர்ந்து தோத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த தோல்வி எங்க இருந்து ஆரம்பிச்சுச்சுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியா வந்து ஸ்ரீலங்கா கூட ஈஸியா ஓடிஐ சீரீஸ் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது, ஆனா ஸ்ரீலங்கா கூட ஓடிஐ சீரீஸ் வந்து தோத்துட்டோங்க. இது மூலமா நம்ம ஒரு மோசமான சாதனை வந்து படைச்சிருந்தோம். என்னன்னா, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் 27 வருஷமா நம்ம இந்தியாவை ஓடிஐ சீரீஸ்ல வீழ்த்த முடியாம வந்திருந்தாங்க. ஆனா இப்ப 27 வருஷம் கழிச்சு நம்ம இந்தியாவை வீழ்த்தி ஸ்ரீலங்கா நம்ம கூட ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, இதுலதான் தோல்வியை தழுவணும்னு பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட டெஸ்ட் டீமு ரொம்ப மோசமா வந்து போயிருச்சுங்க. ஏன்னா நம்ம நியூசிலாந்து வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஹோம் கிரவுண்ட்ல 3 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இந்த 3 டெஸ்ட் மேட்சே நம்ம வின் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கூட 1-2 மேட்ச் தோத்தாலும் நமக்கு கவலை இல்லைன்னு தான் நம்ம வந்து இந்த டெஸ்ட் மேட்சை ரொம்ப நம்பிக்கையோட வந்து எதிர்கொண்டோம். ஆனா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹோம் கிரவுண்ட்ல நம்ம நியூசிலாந்து கூட ஒரு டெஸ்ட் மேட்சை கூட வின் பண்ண முடியலங்க. 3 டெஸ்ட் மேட்சையுமே தோத்து ரொம்ப அழகா நம்ம இந்தியாவை நியூசிலாந்து வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணிட்டாங்க. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, கடைசி டெஸ்ட் மேட்ச்லலாம் 147 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. 147 ரன்னை கூட சேஸ் பண்ண முடியாம நம்ம Indian Cricket Team வந்து அந்த திணறணும். சரி, இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, சரி நியூசிலாந்து கூட தான் நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆயிட்டோம், நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணிட்டு ஆஸ்திரேலியா கூட பார்டர் கவாஸ்கர்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம், எப்படியும் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல வின் பண்ணிடுவோம் அப்படின்னா நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லயும் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் நம்மளால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் மேட்ச்ல கூட நம்மளால வந்து வின் பண்ணவே முடியல. ஈஸியா ஆஸ்திரேலியா வந்து நம்மளை வந்து வீழ்த்திட்டாங்க. இதனால நம்ம WTC ஃபைனலுக்கு போக முடியாத நிலைமை தான் நமக்கு வந்திருக்கு. இப்ப இதுக்குதான் நிறைய பேரு கம்பீரோட கோச் வந்து சரியில்லைப்பா, அவர் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க Indian Cricket Teamல என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, இது மாதிரி தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், இவர் வர்றதுக்கு முன்னாடி டீம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு சுனில் கவாஸ்கரே கம்பீரை விமர்சனம் பண்ற மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்தியாவோட நிலைமை லாசிங் லாசிங் சொல்லி ஒவ்வொரு மேட்சும் நம்ம தோத்துட்டு வந்துட்டு தான் வந்திருக்கோம், கம்பீரோட கோச் சரியில்லை அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா என்னதான் Indian Cricket Team தோல்வி அடைகிறதுக்கெல்லாம் நம்ம கம்பீரை மட்டும் குறை சொல்லிட்டு போயிட முடியாதுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் கிரிக்கெட்ல நம்மளோட டாப் ஆர்டர் வந்து ரொம்ப மோசமா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் மேட்சஸ் நிறைய வின் பண்ணும் போதும் நம்மளோட டாப் ஆர்டர் அப்படியே தான் வந்துருந்துச்சு. ஆனா நம்ம நிறைய டெஸ்ட் மேட்சஸ் வின் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து கை கொடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க.
அதனால நம்ம ஒவ்வொரு டெஸ்ட் மேட்சையும் வின் பண்ற மாதிரி வந்திருக்கோம். ஆனா இந்த தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸும் வழக்கம் போல சொதப்பிட்டாங்க. லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் கை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ஒரு சில நேரங்கள்ல தான் வந்து கை கொடுத்தாங்க, மற்றபடி அவங்களும் சொதப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ்னால தான் நம்ம வந்து தொடர் தோல்வியை சந்திக்கிற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. சரி, பேட்டிங்ல தான் இந்த மாதிரி பண்றோம்னு பார்த்தா பவுலிங்லையும் பும்ரா மட்டும்தாங்க அப்படியே கட்டி காப்பாத்தி கொண்டு போறாரு. பும்ரா இல்லை அப்படின்னா நம்ம Indian Cricket Team என்ன மாதிரி நிலைமைக்கு போகும் அப்படின்றது நமக்கு லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல கடைசி இன்னிங்ஸ்லேயே வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா கடைசி இன்னிங்ஸ்ல அவர் மட்டும் பவுலிங் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், 162 ரன் எடுத்தா வின் அப்படின்னு சுச்சுவேஷன் தான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல நல்ல ஒரு ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாரு. ஆனா பும்ரா இல்லாதனால நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த ஒரு விஷயத்த ஈஸியா எடுத்துக்கிட்டு ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ் பயங்கரமா அடிச்சு துவைக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி Indian Cricket Teamல பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி அடுத்து வர மேட்ச்லலாம் நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாதான் நம்ம Indian Cricket Team வந்து நல்ல நிலைமைக்கு வந்து போக முடியுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் பண்ண தப்பவே தான் திரும்ப பண்ணுவோம், அரைச்சமாவே தான் அரைச்சமாவே தான் திரும்ப அரைப்போம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே நம்மளால வந்து பண்ண முடியாது. இனிமேலாவது நம்ம Indian Cricket Team நல்ல நிலைமைக்கு போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.